ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செய்ய போகிறது திருப்பாகம். முருகனுக்கு இன்றைக்கி தைப்பூசத்துக்கு ஸ்பெஷலான பிரசாதம் திருப்பாகம் தான். அதுக்கு என்னென்னலாம் இப்போ தேவைன்னா நெய், அதுக்கப்புறம் கடலை மாவு. இந்த கப்பில் ஹாஃப் கப் கடலை மாவு, இதில் ஹாஃப் கப் கேஷ்யூ, அப்புறம் இதே கப்பில் வந்து ஒன்றரை கப் வந்து சுகரு, ரெண்டு கப் வந்து பால். இதுதான் தேவையான ஐட்டம். இதில் வந்து இந்த க முந்திரி பருப்பு வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ கல் சூடானோடனே நான் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு இந்த நெய்யில் அப்படியே ஸ்லோலே வச்சுட்டு இந்த கடலை மாவை நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். இதில் நான் இன்னும் கொஞ்சம் நெய் நிறையா ஊற்றிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி இந்த கடலை மாவை நல்லா வறுத்ததுக்கப்புறமா கட்டியெல்லாம் கரைச்சி விட்டுடணும். கரைச்சி விட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கேஷ்யூவை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். பொடி பண்ணி வச்சுருந்த கேஷ்யூவையும் ஏலக்காவையும் இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம இதே கப்பில் ஒன் அண்ட் ஹாஃப் கப் பால் ஆட் பண்ணிக்கிறோம். ஒன் அண்ட் ஹாஃப் இல்லை, ரெண்டு ரெண்டு கப் பால் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒன்றரை கப் சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் இலகி வரும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாத்திரத்தில் ஒட்டாமல் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய் ஆட் பண்ணிகிட்டே வரணும். கிராஜுவலாக அப்படியே நெய்யை ஆட் பண்ணிகிட்டே வாங்க. இதில் சும்மா ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அப்படியே கிராஜுவலாக நீங்கள் அப்பப்போ அப்படியே நெய் ஆட் பண்ணிகிட்டே வரணும். இந்த அல்வா பதத்துக்கு வர மாதிரி இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த இது வரணும். ஸ்வீட் வந்து இதில் ஒட்டாமல் வர மாதிரி நீங்கள் கிராஜுவலாக நெய் ஆட் பண்ணிட்டே வரணும். இப்போ பாருங்கள், ஸ்லோவாக திக்காயிட்டே வருது.
லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெய் ஆட் பண்ணிட்டே வாங்க. அவ்வளோதாங்க, நம்ம முருகனுக்கு பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இன்னைக்கு பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு முருகனுக்கு. நீங்களும் இன்னைக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.